பெரும்பாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தாம்பரம் மாநகர காவல் பள்ளிக்கரணை மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு போதை விழிப்புணர்வு பேரணி மற்றும் விழிப்புணர்வு முகாம் நடத்தியது. இம்முகாமில் மாணவர்கள் நாட்டின் கண்கள், இப்பகுதி போதையில்லா பகுதியாக உருவாக்க வேண்டும், ஆசிரியர்கள் பெற்றோர்களை மதிக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என மாணவர்களின் வளர்ச்சி பாதையை நோக்கி மாணவர்களுடன் உரையாடல் நடைபெற்றது. பிறகு போதை எனக்கு வேண்டாம், நமக்கு வேண்டாம் என கோஷம் எழுப்பிக் கொண்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. போதை ஒழிப்பு விழிப்புணர்வு முன்னிட்டு பல விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. குறிப்பாக 10ஆம் வகுப்பில் நன்றாக மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும் என்பதற்காக 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது.
போதை பழக்கத்திற்குள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசு.
கடைசியாக பேசுகிறது கொஞ்சம் கஷ்டம்தான், எல்லாரும் பேசிடுவீங்க. பட்டு இருந்தாலும் நல்ல மாணவர்களை கொண்ட இந்த பள்ளியில் ஒபீடியன்ஸ்னு அவங்களெல்லாம் ஒரு ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னாங்க. பட்டு நான் பார்க்கும்பொழுது எல்லாருமே ஒழுக்கமாக தான் இருக்கீங்க, நல்லாவே தெரியுது. மிஸ்டர் ரவி சோசியல் டீச்சர் வந்து ரொம்ப ஆக்டிவாக வச்சிருக்காரு. அவர் அங்கே நிறைய அவருக்கு வந்து ரசிகர் மன்றம் இருக்க மாதிரியே இருக்குங்க. Very nice. அதுவும் சோசியல் டீச்சர்ஸ் வந்து அப்படி இருக்கிறது வந்து கிளாஸில் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும், நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் அந்த ஃபீல்டில் வந்து இருக்கிறது கொஞ்சம் அபூர்வம் தான். இருந்தாலும் வாழ்த்துக்கள். இதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை வந்து நம்ம கண்ட்ரோலாக வச்சுருக்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் வெரி டிசிப்ளின்டாக கொண்டு போகிறதுங்கிறது வந்து அதோட முக்கியமானது. இப்போ இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கிய குறிக்கோள் என்னென்னா, இந்த தற்போது உள்ள காலங்களில் வந்து இப்போ தற்போது நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது போதைப்பொருள் வெகுவாக மாணவர்களையும் மாணவியர்களையும் பாதிக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த போதைப் பொருட்கள் வந்து எதுவும் இருக்கக்கூடாது, மாணவர்களை வந்து நல்வழிப்படுத்தணும், அவர்களுடைய எதிர்காலம் வந்து சிறப்பாக அமையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட முதல்ல மாணவர்களிலிருந்து ஆரம்பிக்கணும் இந்த போதை ஒழிப்பு அப்படிங்கிறது அப்படின்னு முடிவெடுத்து நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுடைய உத்தரவுப்படி போதை இல்லா தமிழகம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட இந்த நிகழ்ச்சியானது ஒவ்வொரு கல்லூரி பள்ளிகள் அனைத்தும் நடத்தி கொண்டிருக்கோம். அந்த வகையில் நம்முடைய தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அவர்களுடைய உத்தரவுப்படி பள்ளி, கல்லூரி மற்றும் பள்ளிகளில் வந்து இந்த போதை விழிப்புணர்வு முகாம்களை நடத்தி கொண்டிருக்கோம். சுமார் இந்த அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகள் இதில் வந்து ஆன்டி ட்ரக் கிளப், இங்கே ஆன்டி ட்ரக் கிளப் இருக்கா? ஆன்டி ட்ரக் கிளப் இல்லை. ஸோ இந்த ஆன்டி ட்ரக் கிளப் வந்து ஃபார்ம் பண்ணணும். ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஆன்டி ட்ரக் கிளப் வந்து ஃபார்ம் பண்ணணும். இப்போ இந்த நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாம் இப்போ வந்து ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ தாம்பரத்தில் வந்து தாம்பரம் நம்ம கமிஷனரேட்டில் வந்து 142 ஆன்டி ட்ரக் கிளப், போதைக்கு எதிரான ஒரு குழு ஒவ்வொரு கல்லூரியிலையும் பள்ளியிலையும் வந்து தொடங்கியிருக்கோம். தொடங்கி அதுக்கு ஒரு ஆசிரியரை பொறுப்பாளராக போட்டு என்எஸ்எஸ் என்சிசி மாணவர்கள், NSS or NCC boys club, இந்த மாணவர்களை வந்து உறுப்பினர்களை சேர்த்து வந்து நடத்திட்டு இருக்கோம். ஸோ நிறைய இடங்கள்ல வந்து மாணவர்களால் தான் எங்களுக்கு வந்து தகவல்லாம் கிடைக்குது. சில மாணவர்கள் வந்து அந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாயிடுறாங்க. அடிமையாகி போதைப் பொருட்களை விற்பதற்கு கூட உட்பட்டு அதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பரம் கமிஷனரேட்டில் இதுவரையும் 66 கல்லூரி மாணவர்களை வந்து சிறைக்கு சென்றிருக்காங்க. தவிர்க்க முடியாது, கவனிக்கணும். அது வந்து உங்களுடைய அண்ணன் தான் வந்து இப்போ உங்களுடைய வயசில் மூத்த கல்லூரி மாணவர்கள் வந்து 66 பேர் தாம்பரம் கமிஷனரேட்டில் வந்து ரிமாண்ட் ஆயிருக்காங்க. நிறைய பேரை வந்து அவங்களுடைய ஆய்வாளர்கள் வந்து எச்சரித்து அனுப்புகிறாங்க. சில தவிர்க்க முடியாத காரணங்களால் அவங்கள வந்து சிறைக்கு செல்ல வேண்டியது. ஸோ அந்த மாதிரி உள்ள நம்மளுடைய அண்ணன், உங்களுக்கெல்லாம் இப்போ இங்கே உள்ள மாணவர்களுக்கெல்லாம் இப்போ ஏன் நம்ம ஸ்கூலில் நடத்துகிறாங்கன்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். நம்மெல்லாம் வந்து நல்லா தானே இருக்கோம், எதுக்காக வந்து போதை ஒழிப்பு முகாம்னு சொல்லி நம்ம ஸ்கூலில் நடத்துகிறாங்க அப்படின்னு நினைக்கிறதுக்கு நினைக்கக்கூடாது. காரணம் என்னென்னா, உங்கள் வீட்டில் உள்ள உங்களுடைய அண்ணன், வயதானவங்க, அப்பா இந்த மாதிரி ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தாருன்னா இந்த நிகழ்வுகள் எல்லாம் நீங்கள் எடுத்து சொல்லும் பொழுது கண்டிப்பாக வந்து இந்த போதை ஒழிப்பு அப்படிங்கிறது போதையிலேருந்து விலகக்கூடிய அந்த பர்சன்டேஜ் சதவீதம் வந்து அதிகமாகும்.
அதே போல் நீங்கள் வளர்ந்து பெரிய குழந்தைங்களாக கல்லூரிகளுக்கு செல்லும் பொழுது இது உங்களுக்கு வந்து இந்த மனசில் இந்த நிகழ்வுகள்லாம் இருக்கும். நீங்கள் அந்த போதைப் பொருட்களுக்கு வந்து பிற்காலங்களில் அடிமையாகக்கூடாது. இப்போ எல்லாருமே நல்ல ஒபீடியண்ட்டாக இருக்கீங்க இந்த ஸ்கூலில். இதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும். எங்கேயாவது போதைப் பொருட்களுக்குரிய குற்றங்கள் இருந்தால் அது வந்து உங்களுடைய ஆசிரியர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வரணும். நேராக நீங்கள் யாரும் போலீஸுக்கு தகவல் சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்கள் வீடுகளில் யாராவது போதை பழக்கத்திற்கு ஆளாக இருந்தாங்கன்னா உங்களுடைய ஆசிரியர்களுக்கு இதை வந்து தகவலை கொடுங்க. உங்களுடைய ஆசிரியர்கள் வந்து எங்கள் அந்த ஆய்வாளர் எங்களை போன்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து தகவலை கொடுப்பாங்க. நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களை வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கும் நம்முடைய டிபார்ட்மெண்ட் இந்த செங்கல்பட்டில் வந்து நம்மளுக்கு வந்து சென்டர்ஸ் இருக்குது. ஸோ அங்கே வந்து அவங்களுக்கு வந்து போதை மறுவாழ்வு இல்லம்னு நிறைய இருக்குது. பட்டு கவர்மெண்ட் சார்பாக செங்கல்பட்டில் இருக்குது. அதில் வந்து நம்ம அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள அங்கேருந்து போதை பழக்கத்திலேருந்து மீட்டெடுத்து கொண்டு வரலாம். ஸோ உங்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு எல்லாம் ஆசிரியர்லாம் சொல்லிட்டாங்க, கீழ்ப்படிதல், ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ளுதல் அதெல்லாம் சொல்லிட்டாங்க. இந்த போதைப் பொருட்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? இந்த போதைப் பொருட்கள் வந்து வராமல் இருக்கிறதுக்கு முதல்ல வந்து எனக்கு வேண்டாம் நமக்கு வேண்டாம்னு எழுதியிருக்கு. அதில் நான் எழுதியிருப்பாங்க, எனக்கு வேண்டாம் நமக்கு வேண்டாம் அப்படிங்கிறத இந்த ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேம் பண்ணி மாட்டி விடுங்க சார். இதை இந்த ஃபோட்டோ எடுத்து எல்லாத்தையும் ஃப்ரேம் பண்ணி எல்லாத்தையும் கொடுக்க சொல்கிறேன். அவங்க வீட்டுகளில் கொண்டு மாட்ட சொல்லுங்கள். போதைப் பொருள் எனக்கு வேண்டாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு இந்த உறுதிமொழி உள்ள காப்பியை வந்து ஃப்ரேம் பண்ணி கொடுங்க. அதை லேமினேட் பண்ணி கொடுத்து அவங்க வீட்டுகளில் போய் மாட்டட்டும். நிறைய வந்து இப்போ பெரும்பாக்கம் ஏரியாவா அங்கே நிறைய வந்து போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணுற மாணவர்கள் இளைஞர்கள் இருக்காங்க அப்படிங்கிற கெட்ட பேர் வரக்கூடாது. அதுக்காக தான் இந்த ஸ்கூலில் நம்ம செலக்ட் பண்ணிக்கோம். கவர்மெண்ட் ஸ்கூலில் ஏன் பெரும்பாக்கத்தில் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா, இங்கே உள்ள மாணவர்கள் வந்து ஒரு நல்வழிப்படுத்தணும், அவர்களுக்கு எந்த கெட்ட பேர் வரக்கூடாது. எதிர்காலத்தில் என்ன ஆகணும்னு சொன்னோடனே உடனே யார் சொன்னீங்க, என்ன சொன்னீங்க நீலாம் என்ன ஆகணும்னு என்ன சொல்லுவ? போலீஸ். டாக்டர் வந்து பேசுகிறாருன்னா டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடாது. புரியுதா இல்லையா? போலீஸ் வந்து இப்போ நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, அதனால போலீஸ்ன்னு சொல்லுவோம். புரியுதா? அப்புறம் டாக்டர் வந்து ஒருத்தர் பேசினாருன்னா டாக்டர்னு சொல்லுவோம். அப்படி சொல்லக்கூடாது. உங்களுக்கு என்ன, உங்களுக்கு மனசில் என்ன நினைக்கிற, ஒரு இராணுவ அதிகாரி ஆகணுமா, டாக்டர் ஆகணுமா, போலீஸ் அதிகாரி ஆகணுமா, இல்லை விளையாட்டு வீரர் ஆகணுமா அப்படிங்கிறத நீங்களே முடிவெடுத்து நீங்கள் அந்த குறிக்கோளோட வெற்றி பெறணும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து இந்த போதைப் பொருட்கள் தடையாக இருக்குது. அதிகப்படியான அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் ஏழை மாணவர்கள் அப்போ வந்து நம்ம அரசு வந்து மாணவர்கள் வந்து பள்ளிக்கு வந்தால் போதும், அனைத்து படிப்பதற்குரிய அனைத்து உதவிகளையும் வந்து பெற்றோர்கள் செய்ய வேண்டிய தேவையில்லை. அரசாங்கமே நமக்கு அனைத்து உதவிகளையும் செய்கிறாங்க. ஸோ அந்த வகையில் படிப்பதற்கு என்பது நமக்கு நம்ம மனசு தான் வைக்கணும். படிக்கணும்னு வந்தால் போதும். அதை படிக்க வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஆசிரியர்கள் இருக்காங்க. படிப்புக்கு தேவையான பொருட்கள், புத்தகம் இதெல்லாம் கொடுப்பதற்கு அரசாங்கம் இருக்குது. சோசியல் டிபார்ட்மெண்ட்ஸ் நிறைய இருக்காங்க உங்களுக்கு படிப்புக்கு உதவி செய்ய. அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுக்கணும். படித்து பெரியார்களாக ஆகணும், இல்லாட்டி விளையாட்டு வீரர்களாக வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவு மட்டும் நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த போதைப் பொருட்கள்லாம் பழக்கம்னா தன்னால் போயிடும். நம்மளுடைய எய்ம் வந்து வேறையாக இருக்கும். ஏதோ வந்து அப்படியே டைனமிக்காக இல்லாமல் அப்படியே ஒரு மாதிரி நிலை இல்லாமல் இருக்கக்கூடாது. ஒரு நிலையான ஒரு முடிவோட நான் வந்து ஒரு விளையாட்டு வீரனாவேன், இல்லாட்டி நான் ஒரு டாக்டர் ஆவேன், நான் ஒரு இன்ஜினியர் ஆகணும், இல்லை இந்த மாதிரி போலீஸ் அதிகாரி ஆகணும், இராணுவ வீரர் ஆகணும், இராணுவ அதிகாரி ஆகணும் அப்படின்னு உங்கள் மனசில் நல்ல, அப்புறம் உங்களை மாதிரி உங்கள் ஆசிரியர் மாதிரி ஆசிரியர் ஆகணும். ஏதாவது ஒரு குறிக்கோள் எடுத்துங்க. குறிக்கோள் எடுத்துட்டு அந்த குறிக்கோளோடு போகணும். ஏதோ ஒரு தெரியாமல் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி குறிக்கோள் எடுத்து நம்ம வந்து செயல்படும் பொழுது கண்டிப்பாக போதைப் பொருட்கள் நம்ம எல்லாம் நாடாது. ஸோ போதைப் பொருட்கள் இல்லாத தமிழகம் என்ற நம்மளுடைய தமிழக முதல்வருடைய குறிக்கோளை நிறைவேற்றுவதுமாக நீங்கள் எல்லாம் நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த போதை விழிப்புணர்வு முகாம் மற்றும் பேரணிக்கு தலைமை தாங்க வந்திருக்கும் பள்ளிக்கரணை மதுவிலக்கு அமலாக்கத்துறை உதவி ஆணையர் அவர்களுக்கும், பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் சமூக சேவகர் மொரார்ஜி தேசாய் மற்றும் ஹவுசிங் போர்டு சார் டார்வின் மோசஸ் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் மற்றும் ஆசிரியர் அவர்களுக்கும் பள்ளி மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் இன்னைக்கு நம்ம வந்து மது பழக்கத்தை ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே ஒன்றா கூடியிருக்கோம். அந்த பழக்கம் அப்படின்றது பிள்ளைங்கக்கிட்ட இருக்கவே கூடாது அப்படின்றதுக்காக ஏன் மாணவர்கள்கிட்டேருந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு ஜூன் 26, என்னைக்கு ஜூன் 26 அன்று தான் நம்ம மது போதை ஒழிப்பு தினமாக கொண்டாடிட்டு வரோம். வருட வருடம் நம்ம ஜூன் 26 அன்னைக்கு கொண்டாடிட்டு வரோம். இது ஏன் கொண்டாடிட்டு வரோம் அப்படின்னா, 18ஆம் நூற்றாண்டுல, கேட்குறீங்களா கதை? 18ஆம் நூற்றாண்டுல 1839ஆம் வருடம் அப்போ சைனால அதிகமாக ஓபியம், என்ன பேரு? ஓபியம் என்ற ஒரு போதைப் பொருள் ஒன்று இருந்தது. அந்த போதைப் பொருளால் என்னன்னா, மாணவர் சமுதாயம் அதிகமாக பயன்படுத்தி நிறைய பேர் படிக்காம உடல் உபாதையெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு சின்ன வயசுலேயே நிறைய பேர் இறந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, லின் ஜெட்ஸே பேர் சொல்லுங்க அப்படின்ட்டு ஒரு நபர் என்ன பண்றாரு, எல்லா மாணவரையும் ஒன்னா சேர்ந்து இப்போ நம்ம இங்க வந்து யாரும் மது போதையெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி அவங்க சைனால நிறைய பேர் அவங்களுக்கு ஒரு ஒரு மீட்டிங்லாம் வச்சு அவங்க எல்லாருக்கும் அந்த பழக்கம்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த போதையை உருவாக்குறதையும் மாணவர்களால் தடுத்துட்டாரு.
அதை அதிகமாக விற்பனை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த விற்பனையும் தடுத்துட்டாங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, சைனா ஃபுல்லாக அந்த மது போதையை முற்றிலுமாக ஒழிச்சிட்டாங்க. என்னைக்கு ஒழிச்சாங்க அப்படின்னா, ஜூன் 25ஆம் தேதி டோட்டலாக ஒழிச்சிட்டாங்க. ஒழிச்சிட்ட பிறகு அதுக்கு மறுநாள் 26 அவங்க சைனா ஃபுல்லாக போதை அப்படின்ற ஒரு பொருளே இல்லாத ஒழித்ததால அந்த நாளை அவங்க ஒரு சந்தோஷமான நாளாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் ஜூன் 26ஆம் தேதி போதை ஒழிப்பு தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்து மற்ற நாட்கள்ல மற்ற நாட்டில் இருக்க அனைவரும் மது போதையை ஒழிச்சிட்டு அவங்களும் அந்த ஒவ்வொரு வருடமும் ஜூன் 26ஆம் தேதி போதை ஒழிப்பு தினம், இன்டர்நேஷ்னல் ஆன்டி ட்ரக் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இது ஏன் கொண்டாட ஆரம்பிச்சாங்கன்னா, எந்த இதுலேயும் நம்ம மாணவர்கள் இருந்து மது போதைக்கு அடிமை ஆகக்கூடாது, மது பழக்க வழக்கம் இருந்து அவங்களுக்கு அனுபவிச்சுட்டு அதன் மூலியமா நிறைய வர தீமைகள்ல இருந்து அவங்கள இருந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக அந்த நினைவு கூறுறதுக்காக தான் அந்த நாளைன்றது கடைபிடிச்சிருக்காங்க. ஏன் மாணவர்கள் அப்படின்னும் போது, மாணவர்கள் தான் இந்த நாட்டின், சத்தமா சொல்லுங்க, மாணவர் தான் நாட்டின் கண்கள். கரெக்டா? ஒரு நாட்டோட முதுகெலும்பு யாரு அப்படின்னா நீங்க தான். இந்த மாணவர் சமுதாயத்திலேயே நிறைய பேர் என்ன இருப்பாங்க, வருங்காலத்துல டாக்டர் நிறைய பேர் இருப்பீங்கல்ல, இங்க படிச்சு என்னவா ஆவீங்க? நிறைய போலீஸ் ஆஃபீஸர்லாம் இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க, நிறைய டாக்டர் இருக்காங்க, இன்ஜினியர் இருக்காங்க. எல்லாரும் படிச்சு நாளைக்கு பெரிய ஆள் ஆகிறதுக்கு உங்களோட செயல்பாடை இங்க படிப்பு மூலியமா செஞ்சுட்டு இருக்கீங்க. சரியா? எல்லாம் மாணவர்கள்லாம் கொஞ்சம் கவனிங்க, அங்க பேசிட்டு இருக்காங்க பாருங்க. அதனால நிறைய பேர் இங்க படிப்புக்காக வந்து இங்க படிச்சு பெரிய ஆள் ஆகணும், நாட்டை ஆளணும், நிறைய பெரிய உயர் அதிக பைலட் ஆகணும்னு ஆசையில நிறைய பேர் இருப்பீங்க. இங்க டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும், இந்த மாதிரி பல கனவுகளோட நீங்க இங்க வந்து படிச்சுட்டு இருக்கீங்க. உங்க கனவுகளை எதை சிதைக்குது? போதை என்ற அரக்கன் வந்து உங்களுக்கு சிதைச்சிருவான் அந்த செயலை. புரியுதா? உங்க ஃப்ரெண்டு தான் உங்களுக்கு இதை பழக்கப்படுத்தி விடுவான். தூரமா இருக்கவங்க யாரும் வந்து இந்த புயலையை சாப்பிடு, இந்த சிகரெட்டை புடி, இல்லை இந்த தண்ணி சாப்பிடுங்க அப்படின்ட்டு யார் சொல்ல போறதில்ல. அறிமுகம் இல்லாத யாரும் வந்து உங்களுக்கு சொல்ல போறதில்ல. சொல்ல போறது யாரு? உங்க கூட இருக்க உங்க ஃப்ரெண்டு தான். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? இல்லை, இந்த போதை பழக்கத்தை நான் ஆளாக மாட்டேன், எனக்கும் இந்த போதை பழக்கம் வேணாம், நமக்கும் இந்த போதை பழக்கம் வேணான்ட்டு நீங்க என்ன செய்யணும்? அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். செய்வீங்களா அதை? யாரும் சத்தமே இல்லையே. அந்த மாதிரி செய்யணும். ஏன் செய்யணும் அப்படின்னா, நீ ஒரு ஆள் இருந்து நீ அந்த செயலை செய்யாம இருந்தா அந்த உன் நண்பர் என்ன பண்ணுவார்? அவரு கெட்டு போவார். அவரு கெட்டு போன பிறகு அதை பார்த்து நாலு நல்ல பிள்ளைங்களும் கெட்டு போவோம். ஒரு நல்ல பிள்ளை கெட்டு போச்சுன்னா ஒரு ஸ்கூல் கெட்டு போவோம். ஸ்கூல் கெட்டு போனா மொத்த சமுதாயமே கெட்டு போவோம். புரியுதுங்களா? அதுக்கு நம்ம என்ன செய்யணும்?
யாராவது சொல்லுங்க, என்ன செய்யலாம் அதுக்கு? ரெண்டே ரெண்டு விஷயம் தான் கடைபிடிக்கணும். நல்லா கவனிங்க, ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் தான் கடைபிடிக்கணும். என்ன அந்த ரெண்டு விஷயம்னா, முதல் விஷயம் அப்படின்றது கீழ்ப்படிதல். என்ன செய்யணும்? சத்தமா சொல்லுங்க. யாருக்கு கீழ்ப்படியணும்? சரியா சொன்னீங்க. முதல்ல நம்ம அப்பா அம்மாக்கு, முதல்ல அப்பா அம்மா, அதுக்கு பிறகு ஆசிரியர். இந்த முதல் பழக்கமான இந்த கீழ்ப்படிதல் இருந்து உங்களுக்கு இந்த பழக்கமா வந்துடுச்சு அப்படின்னா, ரெண்டாவது ஆன பழக்கம் என்னது? ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் உங்க பின்னாடியே வந்துடும். இப்ப சார், இப்ப பிடி மாஸ்டர் சொன்னார் இல்லையா, உங்க பிடி மாஸ்டர் சொல்ற பேச்செல்லாம் நீங்க கேட்டீங்க இல்லையா, அவர் சொல்லி கொடுத்த மாதிரி செஞ்சீங்கல்ல, எல்லாம் பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருந்தது. அதே மாதிரி யார் சொல்றதை கேட்கணும்? பெற்றோர்கள் சொல்றதை கேட்கணும். அடுத்தது உங்களோட ஆசிரியர்கள் சொல்றதை கேட்கணும். இவங்க யாராவது உங்களுக்கு கெடுதல் செஞ்சு கொடுப்பாங்களா? நீங்க கெட்டு போகணும்னு யாராவது நினைப்பாங்களா? யாருமே நினைக்க மாட்டாங்க. நீங்க நல்லா இருக்கணும்ட்டு முதல்ல நினைக்கிறது உங்க அப்பா அம்மா. உங்களை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தவங்க யாரு? ஆமா, கண்ணுல தெரிஞ்ச கடவுள் யாரு? அப்பா அம்மா. முதல்ல அவங்க சொல்ற பேச்சுக்கு கீழ்ப்படியணும். அவங்க எது சொன்னாலும் கண்ணை மூடிட்டு கேட்டுக்கணும். அவங்க எதுக்காக சொல்லுவாங்க? நம்ம நல்லதுக்காக தான் சொல்லுவாங்க, கெட்டு போனோம்னு சொல்ல மாட்டாங்க. அடுத்தது யார் உங்களுக்கு நல்லது சொல்லி கொடுக்குறவங்க? ஆசிரியர். நீங்க இந்த படிச்சு முடிக்கிற ஒரு 18 வருடங்கள் இருந்து 18 16 வருடம் அதிகமா யார் கூட நீங்க பழக்கத்துல இருக்கீங்கன்னா இந்த ரெண்டு பேர் கூட தான், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள். சரியா? இந்த கீழ்ப்படிதலை நீங்க பயன்படுத்தி அவங்க சொல்ற பேச்சை மட்டும் நீங்க கேட்டு வந்தா ஒரு நல்ல மாணவரா நீங்க உருவாகலாம். நீங்க கண்ட கனவு எல்லாமே நினைவாகும். இந்த பாபா சொன்னாங்க பாரு, நீ கண்ட கனவு அனைத்துமே நினைவாகும். நீ அந்த கீழ்ப்படிதல் மட்டும் கரெக்டா இருந்ததுன்னா அடுத்தது ஒழுக்கம் வரும். ஒழுக்கம்னா என்ன? காலையில சீக்கிரமா எழுந்துக்கிறது, பல்ல தேய்ச்சி அன்றாட காலை கடனை கிடைச்சிட்டு நம்ம படிக்கிறது, அதுக்கப்புறம் கிளம்பி ஸ்கூலுக்கு வர்றது, ஸ்கூலுக்கு வந்த பிறகு அங்கே ஆசிரியர் சொல்றபடி நம்ம படிக்கிறது, அதுக்கப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு போகிறது, வீட்டில் பெற்றவங்க சொல்றத பெற்றோர் சொல்றதை நம்ம கேட்கறது, மறுபடியும் படிக்கிறது. இந்த மாதிரியான ஒரு ஒழுக்கமான பழக்க வழக்கம். இந்த ஒழுக்கமான பழக்க வழக்கம் எப்போ வரும்? கீழ்ப்படிதல் இருந்தா ஒழுக்கம் ஆட்டோமேட்டிக்கா வரும். இப்போ இந்த ரெண்டு பழக்கம் உங்க ரெண்டு கண்ணா வச்சு நீங்க இருந்தீங்கன்னா இந்த மது போதை என்ற அந்த பழக்கம் உள்ள அந்த அரக்கன் வந்து உங்ககிட்ட நெருங்க முடியுமா? முடியுமா முடியாதா? முடியாது. யார் இருந்து சொன்னாலும், உங்க ஃப்ரெண்டுங்களே சொன்னாலும் நீ அவங்ககிட்ட சொல்லி இந்த பழக்க வழக்கத்தை ஆளாகக்கூடாது. புரியுதா? இந்த மாவா போடுறது, அந்த சிகரெட் பழக்கத்துக்கு ஆளாகிறது, கஞ்சா பழக்கம், இதெல்லாம் எந்த விதமான பழக்க வழக்கத்தையும் நீங்க வச்சுக்கவே கூடாது. ரெண்டாவது இருந்து யார் சொன்னா அதிகமா கேட்பீங்க நீங்களா?
ஆசிரியர். அடுத்தது உங்க ஃப்ரெண்ட்ஸ் சொன்னா கேட்க மாட்டீங்களா? கேட்போம். நீங்க சொன்னா கட்டாயமா யார் கேட்பா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கட்டாயமா கேட்பாங்க. கரெக்டா? மாணவியருக்கும் உங்களுக்கு பொறுப்பு இருக்கு இல்லையா? உங்க ஃப்ரெண்டு ஒருத்தன் யாராவது ஒருத்தன் வந்து ஒரு மாவை போட்டுட்டு சுத்திட்டு வரான் அப்படின்னா அவனை அதை பெருமையா நினைப்பான். நான் போட்டேன்னா நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நம்ம பார்த்துட்டோம்னா நமக்கு ஏன் அப்படின்ட்டு ஒதுங்கி போகக்கூடாது. உங்க ஃப்ரெண்டு கெட்டு போனா அதை நீங்க கெட்டு போன மாதிரி, புரியுதா? அதனால நீங்க சொன்னா யார் கேட்குறாங்களோ இல்லையோ, டீச்சர் சொன்னா கட்டாயம் கேட்பாங்க, மாணவியர் சொன்னா உங்க நண்பர்கள் கட்டாயமா கேட்பாங்க. புரியுதா? எல்லாத்துலேயும் உங்க பெற்றோரை சொல்றதை கேளுங்க, ஒழுக்கமா நடந்துக்கங்க, எந்தவித தீய பழக்கத்துக்கு ஆளாகாதீங்க, ஒழுக்கத்தோட வாழ பழக்குங்க. தனி மனித ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அந்த தனி மனித ஒழுக்கம் எப்படின்னா, நான் இதை செய்ய மாட்டேன், நான் இந்த தீய செயலை செய்ய மாட்டேன், நான் ஒழுக்கத்தோட இருப்பேன், என் பெற்றவங்க சொல்றதை மட்டும்தான் கேட்பேன், ஆசிரியர் சொல்றதை மட்டும்தான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோட நம்ம இருந்தோம்னா நாம காண்ற கனவு எல்லாமே ரொம்ப விரைவில் கைகூடும், சிரமமே இல்லாம ரொம்ப எளிதாக கைகூடும். அதுக்கு இந்த போதை பழக்கத்தை அறவே ஒழிக்கணும். இப்ப நீங்க இந்த இது ஒன்று எடுத்தீங்க, சத்தியப்பிரமாணம் ஒன்று எடுத்தீங்களா? அதை மறுபடியும் போயிட்டு நீங்க படிச்சு பார்க்கணும். உங்களுக்கு எல்லாருக்கும் HM மூலியமா அதை நான் கொடுக்கறதுக்கு செய்கிறோம். அதை மறுபடியும் ஒரு வாட்டி படிங்க, உங்க புக்லேயே அதை வச்சுட்டுருங்க. எப்பப்பெல்லாம் உங்களுக்கு அந்த நினைப்பு வருதோ அது எல்லாத்தையும் எடுத்து மறுபடியும் ஒரு முறை படிச்சு பார்த்துட்டு, வாரத்துல ஒரு முறைனா அதை படிங்க, இல்லை தினமும் அதை எடுத்து வச்சு படிங்க. இந்த பழக்கத்துக்கு எந்த மாணவர்களும் ஆளாகக்கூடாது. மாணவர்கள் நாட்டின் கண்கள், மாணவர் தான் இந்த சமுதாயத்தோட முதுகெலும்பு. அதை மனசுல வச்சுங்க. எந்த வித போதை பழக்கத்துக்கு ஆளாகாம நல்லபடியா உங்க பெற்றோருக்கு நல்ல பிள்ளையாகவும் இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல மாணவனா உயர்ந்து நாட்டுக்கு நல்ல சேவை செய்யறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். எனக்கு இந்த பேச வாய்ப்பு கொடுத்த HM sir அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது ஏசி சார் பேச.
பொருட்களை வந்து எடுக்கிறாங்க. அது என்னன்னே தெரியாது. அந்த போதைப் பொருட்களை எடுத்து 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 என்ன பண்றான், கடைசியில் அவனுக்கு வந்து 14 வயசுல அவன் சிக்காயிடுறான். சிக்காகி என்ன பண்றான், வீட்டில் வந்து ஏன்னா அந்த அந்த அவனுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் மாறிடும், நடவடிக்கை எல்லாம் மாறிடும். அப்போ சில தவறான நண்பர்களோட சேர்ந்து சில விஷயங்கள் பண்ணும்போது அவனை கொண்டு போய் ஒரு ஒரு இளைஞர் நீதி குழுமத்தில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்து அந்த ஜட்ஜு கேட்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, இது என்ன பண்ணலாம் அப்படின்போது, ஏன்னா குழந்தைகளுக்கான மறுவாழ்வு மையம்ன்றது கிடையவே கிடையாது. இப்போதான் ரீசெண்டாக ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு இடம் தான், அதுவும் செங்கல்பட்டில் மட்டும்தான் கிடக்கு இருக்குது. சரிங்களா? அதுவும் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு நம்ம பேரண்ட்ஸோட போகணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் அந்த 3 பேரில் 2 பையனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணும்போது அந்த பையனை ஸ்பெஷல் கேர் எடுத்து செங்கல்பட்டுல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். பட் ஆனால் அதுலேருந்து திருப்பி வெளியில் வர்றேன். அந்த கொரோனா டைமிங் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல. ஒரு தவறான சந்தர்ப்பங்களால் அந்த பையன் என்ன பண்ணிடுறான், 17 வயதில் இறந்து போயிடுறான்.
17 வயசுல என் வாழ்க்கையே முடிஞ்சிருது. அவனுக்கு நேரம் இருக்கிற அண்ணன் மூத்த பையன் என்ன பண்றேன், அவன் ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்ல பண்ணி அவனும் சில தவறான நண்பர்களோட சேர்ந்து ஜெயிலுக்கு போயிடுறான். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளை சுற்றி நடக்குது. இதை நம்ம தெரிஞ்சு இதுக்கு வந்து அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக தான் நம்ம எல்லாருமே வந்திருக்கோம்.
அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் தான் ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமானது. அந்த ஒழுக்கம் இருந்தால் அவன் மேன்மேலும் உயர்ந்து உயர்ந்த இடத்தில் செல்வான். அதுபோல மாணவ செல்வங்கள் அனைவரும் ஒழுக்கமாக இருக்க வேண்டும், நல்ல முறையில் படிக்க வேண்டும். உங்களுக்கு எல்லா வாய்ப்பும் நாங்கள் தருகிறோம். இந்த பள்ளிக்கூடத்துக்கு வரும் பொழுது ஒரு விளையாட்டு மைதானம் கூட கிடையாது. என்னுடைய முயற்சியினால பல்வேறு விளையாட்டுகள் எல்லாம் வைத்து அந்த பிள்ளைகளுக்கு பரிசளித்து அந்த பிள்ளைகள் மூலம், அந்த விளையாட்டின் மூலமாக அந்த பிள்ளைகளை படிக்க வைத்தேன். நான் ஒரு சில பெற்றோர்களிடம் கேட்கும் பொழுது, என்னுடைய மகன் 8 மணிக்கு தான் எந்திரிக்கிறான், நான் வந்த புதுசுல. உடனே அவனுக்கு நான் என்ன பண்ணேன், ஒண்ணுமே பண்ணல. காலையில் 6 மணிக்கு அவனை விளையாட வர சொன்னேன். அவனும் நானும் விளையாண்ட வாலிபால். அப்படியே ஒரு மாசம் தொடர்ந்து அப்படியே வச்சப்ப அவங்க பெற்றோர்கள்ட்ட ரெண்டாவது கேட்டேன். அவங்க சொன்னாங்க 5 மணிக்கு எந்திரிக்கிறான் அப்படின்னு. அது பெரிய விஷயம் இல்லையா? ஒரு மாணவனுக்கு எதுல ஆர்வம் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அந்த ஆர்வத்திலிருந்து அவனை வந்து என்னது கல்வி அறிவு கொண்டு வரும். அதுக்கப்புறம் விளையாட வச்சதுக்கப்புறம் ஒரு மாசத்துக்கு அப்புறம் அவனை படிக்கிறதுக்கு இப்ப கொண்டு வரும். இப்ப முதல் இருந்த விட இந்த மாணவர்கள் வந்து முதல்ல உட்காரவே மாட்டான், வகுப்பறையில உட்காரவே மாட்டான், சுத்திக்கிட்டே இருப்பான். ஒரு அரை மணி நேரம் கூட அவனால உட்கார முடியாது. அதே மாதிரி பேசாமலும் இருக்க மாட்டான். அந்த மாணவர்கள் வித்தியாசமான மாணவர்களை வந்து நம்ம நல்ல மாணவர்களாக உருவாக்குறது கொண்டு இப்ப ஒரு 3 மாசத்துல இந்த மாணவர்களை நல்ல வழி அவன் பாட்டுக்கு உட்காந்து அவன் படிக்கிறான், அவனுடைய வேலைகளை செய்கிறான். பெற்றோர்களும் நல்லா சொல்றாங்க, பரவாயில்ல சார் இப்ப நல்லா படிக்கிறாங்க. ஆனால் இந்த போதை வந்து மிகவும் முக்கியம், மோசமானது. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். நமக்கு எவ்வளவுதான் இருந்தாலும் ஒரு நோய் மட்டும் வரக்கூடாது. இன்னைக்கு சாப்பிட்ற அனைத்து பொருட்களுமே விஷம்தான். எந்த பழக்கமும் இல்லாதவனுக்கு நோய் வருகிறது. எந்த பழக்கமுமே இல்லை, நோய் இருக்கு. ஆனா நம்ம தான் என்ன பண்ணோம், நம்ம உடலை நாம் பாதுகாக்க வேண்டும். உயிரை எவ்வாறு பாதுகாக்கிறோமோ அதுபோல என்னது நம்ம இந்த போதை பொருள்களும் பாதுகாத்து தான் இருக்கவே இருக்கக்கூடாது. அந்த பொருள் அதை கண்டா என்ன பண்ணோம், ஓடிடணும். ஒரு பெண் குழந்தைகள் தான் அந்த வீட்டில் விளக்கு என்பார்கள். அதுபோல தன்னுடைய பெற்றோர்கள் இந்த மாதிரி பழக்கம்லாம் இருந்துச்சுன்னா நீங்க தான் சொல்லணும்.
எப்பா இதெல்லாம் பயன்படுத்தாத, உன்னைய நம்பி நானும் அம்மாலாம் இருக்கிறோம், தம்பி இருக்கிறோம், இந்த மாதிரி பொருள் எல்லாம் பயன்படுத்துற சீக்கிரம் நீ இறந்து போயிடுவ, அப்புறம் நாங்க அனாதை ஆயிடுவோம். அப்படி இந்த பெண் குழந்தைகள்லாம் சொன்னா ஏதோ 100ல ஒரு 10 பேராவது திருந்துவாங்க. ஆகையினால் மாணவர்களாகிய நீங்கள் இந்த போதை பழக்கத்திற்கு அணுகாமல் இருக்கவும் வாழ்த்துக்கு நன்றி.